பிரான்சில் மக்கள் அதிகமாக சாக்லேட் உட்கொள்ளும் நிலையில் சாக்லேட்டில் காணப்படும் கன உலோகமான காட்மியம் குறித்து நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சாக்லேட்டில் குறிப்பிடத்தக்க அளவில் காணப்படும் இந்த உலோகம் உடலில் சேர்ந்து புற்றுநோய் மற்றும் இருதய நோய்கள் போன்ற தீவிர சுகாதார விளைவுகளை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. மனித உடலுக்கு பாதுகாப்பான அளவாக ஒரு நாளைக்கு ஒரு கிலோ உடல் எடைக்கு பூஜ்ஜியம் தசம் மூன்று ஐந்து மைக்ரோகிராம் காட்மியம் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது என பிரெஞ்சு ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு மேற்கொண்ட ஆய்வில் சாக்லேட்டில் உள்ள காட்மியம் அளவு கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டதாக இருந்தாலும் பல காட்மியம் கொண்ட உணவுகளை ஒரே நாளில் எடுத்துக்கொண்டால் அதிகபட்ச உள்வாங்கல் அளவை மீறக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக பிஸ்கட், ஹாட் சாக்லேட் பானம் உள்ளிட்ட சில உணவுகள் பத்து வயது சிறுவர்களுக்கு நாளாந்த காட்மியம் அளவில் கிட்டத்தட்ட பாதி அளவை வழங்குகின்றன. இது சிறுவர்களுக்கு நீடித்த காலத்தில் சுகாதார ஆபத்தை உருவாக்கும். நெஸ்லே, கேரம்பார் அண்ட் கோ ஆகிய நிறுவனங்கள் காட்மியம் சேர்க்கப்படவில்லை என தெரிவித்துள்ளன. ஆனால் சில மூலப்பொருட்களில் இயற்கையாகவே இருக்கக்கூடும் என ஒப்புக்கொண்டுள்ளன. மேலும் ஆர்கானிக் சாக்லேட்டுகளில் காட்மியம் அளவு அதிகமாக இருப்பதாகவும் அந்த பகுதிகளில் இது இயற்கையாகவே அதிகம் உள்ளதாகவும் நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. எனவே நுகர்வோரின் லத்தீன் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படாத பீன்ஸ் கொண்டு தயாரிக்கப்பட்ட சாக்லேட் வகைகளை தேர்வு செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது.